Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவாளினுடைய ஸ்லேடை பேச்சை தெரிந்து கொள்ளலாம். அந்த காலத்தில் அரிசியை தெருவில் கூவி விற்பார்கள். மக்களும் தெருவில் வரும் வியாபாரியிடம் பேரம் பேசி வாங்குவார்கள். ஒரு நாள் வியாபாரி ஒருவர் தெருவில் அரிசி விற்று சென்றார். அவரின் சத்தம் காஞ்சி மகா பெரியவா முகாமிட்டிருந்த இடம் வரை தெளிவாக கேட்டது. பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கி கொண்டிருந்தார் பெரியவா. வரிசையில் மெல்ல நடந்து வந்தார் மூதாட்டி ஒருவர். அவர் காது கேட்காததால் வலது கையால் செவிமடலை குவித்தபடி மற்றவர் பேச்சை கேட்டார். இந்நிலையில் சுவாமிகளை வணங்கி, பெரியவா, எனக்கோ வயதாகிவிட்டது. எந்த திருநாமத்தை ஜபித்தால் எனக்கு நற்கதி கிடைக்கும் என அறிவுறுத்தக்கூடாதா என்று கேட்டார். சுவாமிகள் தீர்த்தம் வழங்கியபடியே தெருவில் அரிசி வியாபாரி கூவி கூவி சொல்கிறாரே, அதன்படி நடந்து கொள் என்றார் சிரித்தவாறே. மூதாட்டிக்கு ஒன்றும் புரியவில்லை. அருகில் நின்றவர்களுக்கும் கூட புரியவில்லை. என்ன சொல்றது புரியலையா என கேட்டார் பெரியவா. எப்போதும் ஹரி சிவ நாமத்தை ஜபித்தால் போதும், துக்கமெல்லாம் விலகும், மனதில் நிம்மதி பிறக்கும். அரிசி வியாபாரி என்ன சொல்லி கூவுகிறார் தெரியுமோ? அரிசி வாங்கலியோ அரிசி என்றுதானே கூவுகிறார். இதை யோசித்து பார்த்தால் புரியும். அரியும் சிவாவும் இருக்குமிடத்தில் எல்லா மங்களங்களும் உண்டாகும். இத்திருநாமங்களை ஜெபித்தால் பாவம் தொலையும். அரிசி வாங்கலியோ என்பதை கேட்கிற போதே வயிற்று ஞாபகம் மட்டும் வந்தால் போதாது, ஆன்மாவின் ஞாபகமும் நமக்கு வரவேண்டும். வயிற்று பசிக்கு அரிசியை சமைத்து சாப்பிடலாம். ஆன்மாவின் பசிக்கு அரி சிவ நாமங்களை இடைவிடாது நாம் ஜபிக்க வேண்டும். அதாவது அரிசி வாங்கலியோ என்பதில் அரி சிவாங்கிலியோ அரி சிவாங்கிலியோ என்று பெரியவா பிரித்து ஸ்லேடையாக சொல்ல அனைவரும் பெரியவாளின் ஸ்லேடை பேச்சை கேட்டு மகிழ்ந்தனர். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.